ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் உள்ள ஆதிரத்னேஸ்வரர் திருக்கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 199வது தலமாகும். பாண்டிய நாட்டு தலங்கள் 14இல் இது 9வது தலமாக கருதப்படுகிறது. மதுரையிலிருந்து தொண்டி செல்லும் வழியில் 100 கிலோமீட்டர் தொலைவில் திருவாடனை உள்ளது. சிவகங்கையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலும், காரைக்குடியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், தேவக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த திருத்தலம் உள்ளது. இந்த ஆலயத்தில் அமைந்த 9 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் 130 அடி உயரம் கொண்டது. இத்தல இறைவனை சூரியன், அகத்தியர், மார்கண்டேயர், காமதேனு ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இந்த ஆலயத்தில் வைகாசி வசந்த விழா 10 நாட்களும் ஆடிப்பூர திருவிழா 15 நாட்களும் விமரிசையாக நடைபெறும். அதேபோல் நவராத்திரி, பிரதோஷம், கிருத்திகை, சதுர்த்தி ஆகிய வழிபாடுகள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. இத்தல இறைவனை வேண்டிக் கொண்டால் முன்வினை நீங்கும். அம்மனுக்கு விசேஷ சுக்கிரஹோமம் செய்தால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடப்பவர்கள் இங்கு வழிபாடு செய்யலாம். இத்தலத்தின் மூலவர் ஆதிரத்னேஸ்வரர், அஜகஜேஸ்வரர், ஆடானை நாதர், அம்மன் ஸ்நேகவல்லி, அன்பாயிரவல்லி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம், வர்ண தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், மார்கண்டேய தீர்த்தம், காமதேனு தீர்த்தம் ஆகும். வருண பகவானின் மகனாகிய வாருணி துர்வாச முனிவரின் தவத்தை கலைத்தான். அதனால் அவனை ஆட்டின் தலையும் யானை உடலுமாக மாறும்படி துர்வாசர் சாபமிட்டார். அந்த சாபம் நீங்குவதற்காக திருவாடனை வந்த வாருணி இத்தல இறைவனை வேண்டி விமோசனம் பெற்றான். ஆடு பிளஸ் ஆணை என்பதே திருவாடனை என்றானது. இங்குள்ள சோமாஸ்கந்த மூர்த்தியை பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் நிறுவியதாக சொல்லப்படுகிறது. ஈசனை வேண்டி பாசுபத அஸ்திரத்தை பெற்றான் அர்ஜுனன். ஆனால் அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்று அவன் அறியவில்லை. அதை அறிவதற்காக இத்தலம் வந்து சிவனை வேண்டினான். சிவனும் அதை அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதற்கு நன்றியாகவே சோமஸ்கந்த மூர்த்தியை அர்ஜுனன் நிறுவினார். வருண பகவானின் மகன் வாருணி சாப விமோசனம் பெற்று முனிவராக பிறப்பெடுத்து உருவான இடம். வாருணியின் மகனே நவகிரகங்களில் ஒருவனான சுக்கிரன். இங்குள்ள ஆதிரத்ன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தவர் சூரிய பகவான் ஆவார். மகாபாரத காலத்திற்கு முன்பு கிருஷ்ணர் ராமாவதாரம் எடுத்த பொழுது ராமர் ராவணனுடன் போர் செய்ய போவதற்கு முன்பு இங்குள்ள இறைவனை வணங்கி சிவபெருமானிடம் அதற்கான உபதேசத்தை பெற்றார். ராமாவதார காலத்தில் இறைவனிடமிருந்து தான் கற்ற இந்த உபதேசத்தை தனது கிருஷ்ணாவதாரத்தின் போது கீதையாக கிருஷ்ணன் மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு உபதேசித்தார். மார்க்கண்டேயர், காமதேனு, சூரியன், அகத்தியர், திருஞான சம்பந்தர் ஆகியோர் அவரவர் வாழ்ந்த காலங்களில் பல யுகங்களில் தொடர்ந்து இங்கு இறைவனை வழிபட்டு வந்துள்ளனர். இக்கோவில் ஆதியில் பாண்டியர்களால் கட்டப்பட்டது. பின்னர் நாயக்கர்கள் இக்கோவிலை விரிவுபடுத்தியுள்ளனர். தற்போது உள்ள கோவில் 19ஆம் நூற்றாண்டில் சேதுபதி மன்னர் தலைமையில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் கட்டப்பெற்றது. இத்தலத்தின் தலவிருட்சமாக வில்வ மரமும் தீர்த்தமாக சூரியனால் உருவாக்கப்பட்ட சூரிய புஷ்கரணி, அதாவது நீராவி தீர்த்தம் கோவிலுக்கு உள்ளேயும், கோவிலுக்கு முன்புறம் வருணன் தீர்த்தமும், அதாவது தெப்பக்குளம், கோவிலுக்கு மேற்கே வாருணி தீர்த்தமும், அதாவது மங்களநாதன் குளம், கோவிலுக்கு தெற்கே அகத்தியர் தீர்த்தமும் மார்க்கண்டேய தீர்த்தம், அதாவது மணிமுத்தா நதி என்று 6 தீர்த்தங்கள் உள்ளன. இத்தலம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை இத்தலத்திற்கு வந்து ஆதிரத்னேஸ்வரரின் அருளை பெறுங்கள்.